ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நீங்க சொல்லுங்க, இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை செஞ்சிருக்காங்களான்னு சொல்லுங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில எழுதியிருந்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நன்னிலம் மக்களுக்கு பேரிடத்திலே புதிய பேருந்து நிலையம் கட்டுவோம் என்று சொன்னார்கள். கட்டினாங்களா? இல்லை. நன்னிலத்திலே தொழில் பயிற்சி நிலையம் அமைப்போம் என்று சொன்னார்கள். செஞ்சாங்களா? இல்லை. வலங்கை மாநில புதிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரி துவங்குவோம் என்று சொன்னார்கள். சொன்னாங்களா? இல்லை. இதெல்லாம் உங்களுடைய தொகுதிக்கு மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது கொடுத்த 511 தேர்தல் வாக்குறுதியில 3 வாக்குறுதி நன்னிலத்துக்கு நான் படிச்சு காட்டியிருக்கிறேன். எதுவுமே செய்யாம பொய்யை பேசி ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மத்திய அரசை வம்பு கிழப்பது மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக 24 மணி நேர வேலையாக இருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, இதையெல்லாம் உடைத்து இன்னைக்கு தமிழகத்தில் நிறைய பேர் ஜாதியை பத்தி பேசுறாங்க. சமீபத்துல ஒரு கட்டுரை படிச்சங்கம்மா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல 30% பள்ளிகள்ல அங்க படிக்கக்கூடிய பட்டியலின சமுதாய குழந்தைகளுக்கு பள்ளியில சாதி வன்கொடுமை நடந்திருக்கிறது. பாருங்க, 70 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் இருக்குங்கிறாங்க 1967 இருந்து. சமீபத்தில் ஆய்வின்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில 30% பள்ளியில பட்டியலின சகோதர சகோதரி யாரு படிக்கிறாங்களோ அவர்கள் மீது ஏதோ ஒரு சாதி வன்கொடுமை இங்கே நடந்திருக்கிறது. என்னன்னு அந்த ஆய்வறிக்கை சொல்லுதுன்னா, ஐயா பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை சுத்தம் பண்ண சொல்றாங்க, 2 டம்ளர் வச்சிருக்கிறாங்க ஸ்கூல்ல, பள்ளிக்கூடத்துல விளையாடுனா கூட எங்களுக்கு முன்னுரிமை கிடைப்பதில்லை, இதெல்லாம் அந்த குழந்தைகள் சொல்லி இருக்கின்றார்கள். இதையெல்லாம் தாண்டி பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேங்கை வயல்ல ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தண்ணி கொடுக்கக்கூடிய ஊர் தொட்டியில ஒரு மனிதனுடைய மலம் கலந்து நேற்றோடு ஒரு வருட காலம் முடிந்திருக்கிறது. நேற்றோடு ஒரு வருட காலம் இன்னும் யாரு கலந்தாங்க என்கின்ற குற்றவாளியை பிடிக்கலை. இவர்கள் சமூக நீதியை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக பழங்குடி இனத்திலிருந்து சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். தமிழக அமைச்சரவையில பட்டியலின சமுதாயத்திலிருந்து இரண்டே இரண்டு அமைச்சர்கள் தமிழக அமைச்சரவை. ஆனா மோடி ஐயாவுடைய அமைச்சரவையில 12 பேர். உண்மையாலுமே சமூக நீதி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் சமூக நீதியினுடைய காவலனாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்திய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சாதி சாதி என்று சொல்லி தமிழகத்திலே சாதிய வன்கொடுமைகளும் சாதி கலவரங்களையும் அதிகப்படுத்தியது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. அதை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. என்னைக்கு ஊழல் எந்த அளவுக்கு தமிழகத்திலே சாதிய வன்கொடுமை அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஊழல் அதிகமாக இருக்கு. பெரியோர்கள், தாய்மார்கள், இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த ஊழல் பணம் என்பது நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம். எனக்கு தமிழகத்தில் 2 அமைச்சர்கள், ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கார், செந்தில் பாலாஜி. 10 ரூபா பாலாஜி, மிக டாஸ்மாக்ல 10 ரூபா ஒரு குவார்டருக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாயா அப்படின்னு அதெல்லாம் மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு அவர் புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். 8 மாசமாக எந்த வேலையும் செய்யாம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த அமைச்சரை அமைச்சர் என்கின்ற பொறுப்பிலிருந்து நீக்காம அமைச்சராகவே வச்சிருக்கார். மாசம் மாசம் 1,17,000 ரூபாய் சம்பளம் 8 மாசமா போகுது. என்ன சாதனை செய்திருக்கின்றார்கள் என்றால், புலால் சிறையில கம்பி எண்ணக்கூடிய ஒருவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக 1,17,000 ரூபாய் உங்களுடைய வரிப்பணத்துல இவங்க சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி புலால் சிறையில இருக்கின்றார். இன்னொரு அமைச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர், அமைச்சர் பொன்முடி அவர்கள் சமீபத்தில் வருமானத்திற்கு அதிகமாக பணம் சேர்த்தார் என்கின்ற குற்றத்திற்காக உயர் நீதிமன்றத்திலே 3 ஆண்டு தண்டனை விதிக்கப்பட்டு அடுத்த 30 நாள் அவரு புலால் சிறைக்கு போக போறார். இதை தாண்டி திமுகவுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கோர்ட்டில் இருக்குதுங்கம்மா, கோர்ட்டில். இவங்க எல்லாம் 70 வருஷமா கொள்ளையடிச்சு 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 ஏழை தாய் இன்னைக்கும் ஏழை தாயாகத்தான் இருக்கின்றார் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு யாராவது கூலி வேலை செய்யறாங்க, சகோதரியோ தாய்மாரோ, என்னுடைய சகோதரியோ தாய்மாரோ கூலி வேலை செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அவர்களுடைய தாயும் கூலி வேலை தான் செஞ்சாங்க, அவர்களுடைய பாட்டியும் கூலி வேலை தான் செஞ்சாங்க. அப்புறம் என்னையா திராவிட மாடல் அரசு? 70 ஆண்டு காலமாக ஒரு ஏழை தாயை வருமானத்துல அவரை நடுத்தர குடும்பத்திற்கு கொண்டு வர முடியவில்லை. இன்னும் அந்த ஏழை தாய் கூலி வேலை தான் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா என்ன வெங்காய திராவிட மாடல் அரசு? இந்த அரசு என்ன வெங்காயத்துக்கு திராவிட மாடல் அரசு என்கின்ற பெயர்? நீங்கள் ஊழல் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வரி பணத்திலே உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து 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 இன்னைக்கு 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் இருக்கு. ஏதோ Annamalai சொன்னாரு, பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னு இல்லைங்க, நீதிமன்றத்திலே ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி தமிழகத்தில் 9 ஆண்டு காலமாக மோடி ஐயாவுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு குண்டூசி திருடிட்டார்னு மோடி ஐயா மேல குற்றச்சாட்டு வைக்க முடியுங்களாங்க ஐயா? நீங்க சொல்லுங்க ஐயா, ஒரு குண்டூசி திருடிட்டார்னு, ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாது. அப்படிப்பட்ட அப்பலுக்கற்ற அற்புதமான ஆட்சியை 9 ஆண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். அதுவும் டெல்டா பகுதியை பொறுத்தவரை எங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய கோபம் என்னன்னாங்க, நன்னிலம் இந்த பகுதி எல்லாமே காவிரி தாயை நம்பி இருக்கின்றோம். காவிரி தாய் நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம். அதுவும் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே 1 லட்சம் ஏக்கர் விவசாயம், பாசன விவசாயம் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே இருக்கு. தோட்டம் வச்சிருக்கிறவங்க, தோட்டத்துல வேலை செய்யறவங்க, 100 நாள் வேலை வாய்ப்புக்கு போறவங்க எல்லோருமே காவிரி தாயை நம்பி இந்த ஊர்ல இருக்கும். சமீபத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar அவர்கள் சொல்லுகின்றார், நாங்கள் மேகதாத்துவில அணையை கட்டியே தீருவோம்னா காவிரி கரையில தடுப்பணையை கட்ட போறாங்க. டிசம்பர் 15ஆம் தேதி கர்நாடகாவினுடைய காங்கிரசினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar சொல்றார். நம்முடைய முதல்வர் MK Stalin அவர்கள் டிசம்பர் 19ஆம் தேதி வெக்கமே இல்லாம DK சிவகுமாரோடு இந்திய கூட்டணி மீட்டிங்ல டெல்லியில போய் நடத்திட்டு வர்றார். அதே காங்கிரஸ் இருக்கக்கூடிய, காங்கிரஸ் தலைமை தாங்கக்கூடிய இந்தி கூட்டணியில திமுக இருக்கு. அதை பத்தி இதை முதலமைச்சர் வாயை திறந்து, ஏங்க நாம ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் இருக்கோம், கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டீங்க, மேகதாத்துவிலே அணையை கட்டுவேன் என்று சொல்லுகின்றீர்கள் என்று இதுவரை 6 மாத காலமாக வாய் திறக்காத முதலமைச்சர் அரசியல் காரணத்திற்காக இந்தி கூட்டணியில் இருக்காங்க. எப்படிங்க ஐயா ஏத்துக்க முடியும்? நாகை பாராளுமன்ற தொகுதியில நன்னிலம் இருக்கிறது, மாவட்டம் திருவாரூர். ஆனா உங்களுடைய பாராளுமன்றம் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் பாராளுமன்றம் இதே மாதிரி தமிழகத்துல பின்தங்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதி. இதை முன்னேற்ற வேண்டும் என்றால் ஒரே ஒரு மனிதனால் மட்டும்தாங்க முடியும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் மட்டும்தாங்க அது முடியும். தனி கவனம் செலுத்தி, உங்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவிலே 112 மாவட்டங்களை தரம் பிரித்து எடுத்தார். பின்தங்கிய மாவட்டம், ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ஒரு பெயர் கொடுத்து 112 மாவட்டங்களுக்கு சிறப்பு கவனம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நாம ஒன்றியம் பிளாக் என்ன சொல்றோமோ அதுபோல் 1000 பிளாக் இந்தியாவிலே பின்தங்கிய பிளாக்கை எடுத்து இன்னைக்கு மோடி அவர்கள் தனி கவனம் கொடுக்கிறார். அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதிமொழி உங்களுக்கு, மோடியினுடைய கேரண்டி என்னன்னாங்க, நன்னிலம் திருவாரூர் மாவட்டத்தை மனித வளர்ச்சி குறியீட்டுல ஒரு முன்னால் செல்லக்கூடிய மாவட்டமாக, தமிழகத்தினுடைய முதன்மை மாவட்டமாக, நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியை தமிழகத்தினுடைய முதன்மை பாராளுமன்ற தொகுதியாக மாற்ற வேண்டும் என்றால் இத்தனை காலமாக ஆண்ட கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்காமல் இந்தியாவிலே ஆளுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பார்ந்த வேண்டுகோளை கேட்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களை, தாய்மார்கள். அதுவும் கூட மோடி ஐயாவை பொறுத்தவரை 2024 பாராளுமன்ற தேர்தல் என்பது 2 முறை ஆட்சி கட்டிலே அமர்ந்து 10 ஆண்டுகளை முடித்துவிட்டு மறுபடியும் 5 ஆண்டுகளை உங்களிடம் கேட்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல். நீங்க கேட்கலாம், மோடி ஐயா என்ன செஞ்சிருக்கிறாங்க?
ஒரு பக்கம் நீங்க சொல்றீங்க மாநில அரசு எதுவும் செய்யலீங்கிற அப்படிங்கிறீங்க. நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்விதாங்கம்மா. மாநில அரசு எதுவுமே செய்யலன்னு சொல்றீங்க ஐயா. திருவாரூர் மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம்னு சொல்றீங்களே, தமிழகத்தினுடைய கடைசி 5 மாவட்டத்தில் திருவாரூர் இருக்குன்னு சொல்றீங்களே, மோடி ஐயா இந்த 9 ஆண்டுகள்ல என்ன செய்திருக்கின்றார் என்று நீங்க ஒரு கேள்வி கேட்டால் அது நியாயமான கேள்விங்கம்மா. அந்த கேள்விக்கு பதில் கொடுப்பதற்காகத்தான் இந்த நன்னிலத்திற்கு திருவாரூருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை இன்னைக்கு வந்திருக்குங்கம்மா. இந்த திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டுமே கடந்த 9 ஆண்டுகள்ல நம்முடைய ஆட்சியினுடைய நோக்கம் எல்லாமே ஏழை மக்களை நோக்கி தான் நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வீடு இல்லை, கான்கிரீட் வீடு இல்லை என்று சொன்ன 58,051 குடும்பத்திற்கு 9 ஆண்டுகள்ல மோடி வீட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமே 58,000 மோடி வீடு 9 ஆண்டுகள்ல வந்திருக்கிறது. குழாயிலே குடிநீர் என்பது மோடியினுடைய கனவு இல்லைங்க, மோடி அவர்களுடைய வைராக்கியம். ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட நம்முடைய தாய்மார்களோ சகோதரிகளோ குடத்தை எடுத்துக்கொண்டு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் செல்லக்கூடாது. ஒரு குழாயிலே உங்களுக்கு குடிப்பின்ற குடிநீர் வர வேண்டும் என்பதற்காக குழாய் மூலமாக சுத்தமான குடிநீர் என்கின்ற ஜல் ஜீவன் திட்டத்தை மோடி ஐயா ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 2,11,363 வீடுகளுக்கு குழாயிலே சுத்தமான குடிநீர் ஜல் ஜீவன் திட்டம் மூலமாக நம்முடைய ஆட்சியிலே இந்த 9 ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்கின்றோம். கழிப்பறைகள் சுதந்திரம் கிடைத்து 2014 ஆன பொழுது 67 ஆண்டுகள்ல எந்த ஒரு அரசும் கூட ஒரு வீட்டிற்கு கழிப்பறை கட்டி கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கவில்லை. மோடி அவர்கள் கடந்த 9 ஆண்டுகள்ல மட்டும் திருவாரூர் மாவட்டத்திலே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இலவச கழிப்பறைகள் 1,20,830 இலவச கழிப்பறைகள் இந்த மாவட்டத்திற்கு மட்டுமே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமையல் எரிவாயு சிலிண்டர், இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் 1,02,013 பேர்த்துக்கு 9 ஆண்டுகளிலே கனெக்ஷன் கொடுத்திருக்கிறோங்க. 5 லட்சம் ரூபாய் காப்பீடு நீங்க எல்லாருமே வச்சிருக்கிறீங்க. ஒரு ஆத்திர அவசரம்னா மருத்துவமனைக்கு போகும்போது மோடி ஐயாவுடைய மருத்துவ காப்பீடு அட்டையை கையில் வைத்திருக்கின்றோம். திருவாரூர் மாவட்டத்தில் மட்டுமே 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடை பயன்படுத்தியவர்கள் 1,08,016 பேர். 1,08,000 பேர் இந்த மாவட்டத்திலேங்க மோடி ஐயாவுடைய 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடை பயன்படுத்தி இருக்கின்றார். விவசாய பெருமக்கள் நிக்கிறீங்க. விவசாய பெருமக்களுக்கு உங்க வங்கி கணக்குக்கு மோடி ஐயா 6,000 ரூபாய் அனுப்புறாங்க. யாராவது கை தூக்க முடியுங்களா? ஐயா என்னோட வங்கி கணக்குக்கு 2000 2000 2000 அனுப்புறாங்கன்னு சகோதரர் நிக்கிறீங்க. நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு 9 ஆண்டுகள்ல இந்த ஊரில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்கிலே 15 முறை 2000 ரூபாய் மோடி ஐயா அனுப்பிச்சிருக்கிறார்கள். 15 முறை 2000 அப்படின்னா மொத்தமா 9 ஆண்டுகள்ல உங்களுடைய வங்கி கணக்குக்கு PM Kisan Samman Nidhi மட்டுமே 30,000 ரூபாய் ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கு திருவாரூர் மாவட்டத்திலே வந்திருக்கிறது. 6,000 ரூபாய் பெற்றிருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டுமே 58,143 விவசாய பெருமக்களுக்கு 9 ஆண்டுகள்ல 30,000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனுப்பியிருக்கிறார். நம்ம திமுக மாதிரி இல்லைங்க. கொடுக்கிற 1000 ரூபாய்க்கு தாய்மாரை கொண்டு வந்து வெயில்ல நிக்க வச்சு பொங்கலுக்கு தண்டோரா போட்டு அந்த 1000 ரூபாய் கொடுப்பதற்கு 3 நாட்கள்ல வங்கி கணக்கிலே உங்களுக்கு பணம் அனுப்பிடுறோங்கம்மா. உங்கள் முகல் எங்கேயும் கூட தெரியக்கூடாது என்று மோடி ஐயா நினைக்கிறாங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் சகோதரி இருக்கிறீங்கன்னா வார வாரம் நீங்கள் செய்த வேலைக்கான பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் நேரடியாக டெல்லியில் இருந்து உங்களுடைய வங்கி கணக்குக்கு அனுப்பிடுறோம். உங்களுடைய சமையல் எரிவாயு சிலிண்டர் வச்சிருக்கிறீங்கன்னா இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி திட்டத்தின் மூலமாக யாருக்கு கிடைத்திருக்கிறதோ 300 ரூபாய் ஒரு சிலிண்டருக்கு வங்கி கணக்குக்கு மானியம் அனுப்பிடு. அதே போல விவசாய பெருமக்களுக்கு PM Kisan Samman நிதியில வருடத்திற்கு 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு அனுப்பிச்சார். மோடி ஐயாவுடைய வீடு கட்டினீங்களா 2,60,000 ரூபாய் நேரடியாக மானியம் கொடுத்துறாங்க. மோடி ஐயாவை பொறுத்தவரை எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் நீங்க கையெழுத்து வாங்க வேண்டாம். உங்களுக்கு வரக்கூடிய மத்திய அரசுடைய திட்டம் என்பது உங்களுடைய உரிமை. அது கழிப்பறையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், கேஸ் சிலிண்டராக இருக்கட்டும், விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், வங்கியில முத்ரா கடன் திட்டம் எது வாங்கி இருந்தாலும் கூட உங்களுடைய உரிமையாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு அந்த பணம் வருதுங்க. இதுதான் நமக்கும் இந்த போலி திராவிட மாடல் அரசுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். நாங்கள் சொல்வதை செய்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக அரசை போல பொய் வாக்குறுதிகளை கொடுத்து உங்களுடைய நன்னில தொகுதிக்கு மட்டும் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்கம்மா. நீங்க சொல்லுங்க, இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை செஞ்சிருக்காங்களான்னு சொல்லுங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில எழுதியிருந்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நன்னில மக்களுக்கு பேரிடத்திலே புதிய பேருந்து நிலையம் கட்டுவோம் என்று சொன்னார்கள். கட்டினாங்களா? இல்லைங்க. நன்னிலத்திலே தொழில் பயிற்சி நிலையம் அமைப்போம் என்று சொன்னார்கள். செஞ்சாங்களா? இல்லைங்க. வலங்கை மாநில புதிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரி துவங்குவோம் என்று சொன்னார்கள். சொன்னாங்களா? இல்லை. இதெல்லாம் உங்களுடைய தொகுதிக்கு மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது கொடுத்த 511 தேர்தல் வாக்குறுதியில 3 வாக்குறுதி நன்னிலத்துக்கு நான் படிச்சு காட்டியிருக்கிறேன். எதுவுமே செய்யாம பொய்யை பேசி ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மத்திய அரசை வம்பு கிழப்பது மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக 24 மணி நேர வேலையாக இருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, இதையெல்லாம் உடைத்து இன்னைக்கு தமிழகத்தில் நிறைய பேர் ஜாதியை பத்தி பேசுறாங்க.
சமீபத்துல ஒரு கட்டுரை படிச்சங்கம்மா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல 30% பள்ளிகள்ல அங்க படிக்கக்கூடிய பட்டியலின சமுதாய குழந்தைகளுக்கு பள்ளியில சாதி வன்கொடுமை நடந்திருக்கிறது. பாருங்க, 70 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் இருக்குங்கிறாங்க, 1967 இருந்து. சமீபத்தில் ஆய்வின்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில 30% பள்ளியில பட்டியலின சகோதர சகோதரி யாரு படிக்கிறாங்களோ அவர்கள் மீது ஏதோ ஒரு சாதி வன்கொடுமை இங்கே நடந்திருக்கிறது. என்னன்னு அந்த ஆய்வறிக்கை சொல்லுதுன்னா, ஐயா பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை சுத்தம் பண்ண சொல்றாங்க, 2 டம்ளர் வச்சிருக்கிறாங்க ஸ்கூல்ல, பள்ளிக்கூடத்துல விளையாடுனா கூட எங்களுக்கு முன்னுரிமை கிடைப்பதில்லை, இதெல்லாம் அந்த குழந்தைகள் சொல்லி இருக்கின்றாங்க. இதையெல்லாம் தாண்டி பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேங்கை வயல்ல ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தண்ணி கொடுக்கக்கூடிய ஊர் தொட்டியில ஒரு மனிதனுடைய மலம் கலந்து நேற்றோடு ஒரு வருட காலம் முடிந்திருக்கிறது. நேற்றோடு ஒரு வருட காலம் இன்னும் யாரு கலந்தாங்க என்கின்ற குற்றவாளியை பிடிக்கலை. இவர்கள் சமூக நீதியை பத்தி பேசினாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக பழங்குடி இனத்திலிருந்து சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். தமிழக அமைச்சரவையில பட்டியலின சமுதாயத்திலிருந்து இரண்டே இரண்டு அமைச்சர்கள் தமிழக அமைச்சரவை. ஆனா மோடி ஐயாவுடைய அமைச்சரவையில 12 பேர். உண்மையாலுமே சமூக நீதி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் சமூக நீதியினுடைய காவலனாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்திய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சாதி சாதி என்று சொல்லி தமிழகத்திலே சாதிய வன்கொடுமைகளும் சாதி கலவரங்களையும் அதிகப்படுத்தியது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. அதை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. என்னைக்கு ஊழல் எந்த அளவுக்கு தமிழகத்திலே சாதிய வன்கொடுமை அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஊழல் அதிகமாக இருக்கு. பெரியோர்கள், தாய்மார்கள், இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊழல் பணம் என்பது நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம். எனக்கு தமிழகத்திலே 2 அமைச்சர்கள், ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிட்டு இருக்கார், செந்தில் பாலாஜி. 10 ரூபா பாலாஜி, டாஸ்மாக்ல 10 ரூபா ஒரு குவார்டருக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாயா அப்படி அதெல்லாம் மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு அவர் புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். 8 மாசமாக எந்த வேலையும் செய்யாம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த அமைச்சரை அமைச்சர் என்கின்ற பொறுப்பிலிருந்து நீக்காம அமைச்சராகவே வச்சிருக்கார். மாசம் மாசம் 1,17,000 ரூபாய் சம்பளம் 8 மாசமா போகுது. என்ன சாதனை செய்திருக்கின்றார்கள் என்றால், புலால் சிறையில கம்பி எண்ணக்கூடிய ஒருவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக 1,17,000 ரூபாய் உங்களுடைய வரிப்பணத்துல இவங்க சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி புலால் சிறையில இருக்கின்றார். இன்னொரு அமைச்சர் பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர், அமைச்சர் பொன்முடி அவர்கள் சமீபத்துல வருமானத்திற்கு அதிகமாக பணம் சேர்த்தார் என்கின்ற குற்றத்திற்காக உயர் நீதிமன்றத்திலே 3 ஆண்டு தண்டனை விதிக்கப்பட்டு அடுத்த 30 நாள் அவரு புழல் சிறைக்கு போக போறார். இதை தாண்டி திமுகவுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய 35 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கோர்ட்டில் இருக்குதுங்கம்மா, கோர்ட்டில். இவங்க எல்லாம் 70 வருஷமா கொள்ளையடிச்சு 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 ஏழை தாய் இன்னைக்கும் ஏழை தாயாகத்தான் இருக்கின்றார் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு யாராவது கூலி வேலை செய்யறாங்க, சகோதரியோ தாய்மாரோ, என்னுடைய சகோதரியோ தாய்மாரோ கூலி வேலை செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அவருடைய தாயும் கூலி வேலை தான் செஞ்சாங்க, அவருடைய பாட்டியும் கூலி வேலை தான் செஞ்சாங்க. அப்புறம் என்னையா திராவிட மாடல் அரசு? 70 ஆண்டு காலமாக ஒரு ஏழை தாயை வருமானத்துல அவரை நடுத்தர குடும்பத்திற்கு கொண்டு வர முடியவில்லை. இன்னும் அந்த ஏழை தாய் கூலி வேலை தான் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா என்ன வெங்காய திராவிட மாடல் அரசு? இந்த அரசு என்ன வெங்காயத்துக்கு திராவிட மாடல் அரசு என்கின்ற பெயர்? நீங்கள் ஊழல் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வரி பணத்திலே உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து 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 இன்னைக்கு 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் இருக்கு. ஏதோ Annamalai சொன்னாரு, பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னு இல்லைங்க, நீதிமன்றத்திலே ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி தமிழகத்தில் 9 ஆண்டு காலமாக மோடி ஐயாவுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு குண்டூசி திருடிட்டார்னு மோடி ஐயா மேல குற்றச்சாட்டு வைக்க முடியுங்களாங்க ஐயா? நீங்க சொல்லுங்க ஐயா, ஒரு குண்டூசி திருடிட்டார்னு, ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாது. அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற அற்புதமான ஆட்சியை 9 ஆண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். அதுவும் டெல்டா பகுதியை பொறுத்தவரை எங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய கோபம் என்னன்னாங்க, நன்னிலம் இந்த பகுதி எல்லாமே காவிரி தாயை நம்பி இருக்கின்றோம். காவிரி தாய் நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம். அதுவும் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே 1 லட்சம் ஏக்கர் விவசாயம், பாசன விவசாயம் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே இருக்கு. தோட்டம் வச்சிருக்கிறவங்க, தோட்டத்துல வேலை செய்யறவங்க, 100 நாள் வேலை வாய்ப்புக்கு போறவங்க எல்லோருமே காவிரி தாயை நம்பி இந்த ஊர்ல இருக்கும். சமீபத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar அவர்கள் சொல்லுகின்றார், நாங்கள் மேகதாதுவில அணையை கட்டியே தீருவோம்னா காவிரி கரையில தடுப்பணையை கட்ட போறாங்க. டிசம்பர் 15ஆம் தேதி கர்நாடகாவினுடைய காங்கிரசினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar சொல்றார், நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் 19ஆம் தேதி வெக்கமே இல்லாம DK சிவகுமாரோடு இந்திய கூட்டணி மீட்டிங்ல டெல்லியில போய் நடத்திட்டு வர்றார். அதே காங்கிரஸ் இருக்கக்கூடிய, காங்கிரஸ் தலைமை தாங்கக்கூடிய இந்தி கூட்டணியில திமுக இருக்கு. அதை பத்தி இதை முதலமைச்சர் வாயை திறந்து, ஏங்க நாம ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் இருக்கோம், கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டீங்க, மேகதாதுவிலே அணையை கட்டுவேன் என்று சொல்லுகின்றீர்கள் என்று இதுவரை 6 மாத காலமாக வாய் திறக்காத முதலமைச்சர் அரசியல் காரணத்திற்காக இந்தி கூட்டணியில் இருக்காங்க. எப்படிங்க ஏத்துக்க முடியும்? கேட்டா முதலமைச்சர் டெல்டாக்காரங்கிறார். முதலமைச்சர் டெல்டாக்காரன் என்று சொல்வதற்கு ஒரு தகுதி இருக்கான்னு சொல்லுங்க. டெல்டாக்காரன் என்று சொன்னால் காவிரி தாயை நம்பி வாழ வேண்டும், விவசாயம் தெரிந்திருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இருந்தா தான் உங்க பேர் டெல்டாக்காரன். இந்த மூன்றுல எதுவுமே இல்லாத முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னை டெல்டாக்காரன் என்று சொன்னால் நாம் யாரும் நம்ப போவது கிடையாது. இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, இங்க இருக்கிறவங்க நீங்க எல்லாருமே டெல்டாக்காரன். உங்களே மாதிரி ஒரு டெல்டாக்காரன் இன்னைக்கு டெல்லியில உட்கார்ந்து இருக்காரு. அந்த டெல்டாக்காரனுடைய பெயர் நரேந்திர மோடி. காரணம், 2018 முதன் முதலாக காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்து 5 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சொட்டு தண்ணி குறையாம கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். டெல்டா பகுதியிலே மீத்தேன் வேண்டாம் என்று நீங்க சொன்னீங்க, திமுக கொண்டு வந்த திட்டம் நீங்கள் வேண்டாம் என்று சொன்ன பொழுது வேண்டாம் என்று மறுபடியும் எடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். சமீபத்தில் இந்த பகுதியில நிலக்கரி சுரங்கத்திற்கு அனுமதி அளித்த பொழுது நீங்கள் வேண்டாம் என்று சொன்ன பொழுது நாங்கள் மத்திய அரசிடம் வேண்டாம் என்று சொன்ன உடனடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்டா பகுதியிலே நிலக்கரி சுரங்கத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனுமதியை ரத்து பண்ணார். இது டெல்டாக்காரனுக்கான அழகு. காவிரி தாயோடு நிற்க வேண்டும், டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களோடு இருக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முறை நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய டெல்டா பகுதி, குறிப்பாக நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதி, அதிலும் குறிப்பாக நன்னிலம் சட்டப்பேரவை தொகுதியில நீங்கள் அனைவரும் கூட பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி 2024 400 எம்பிக்களோடு ஆட்சிக்கு வரும்னு உங்களுக்கு தெரியும். சின்ன குழந்தையை கேட்டா கூட தெரியும். சின்ன குழந்தைய நன்னிலத்துல கூப்பிட்டு பால்வாடிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தையை கூப்பிட்டு ஏங்கன்னு 2024 யாருக்குன்னு ஆட்சின்னு கேட்டா அந்த குழந்தை சொல்லும், அது என்ன மாமா உனக்கு சந்தேகம், மோடி தாத்தா தான் திரும்ப வரப்போறா, அதுல சந்தேகமான. இன்னைக்கு நமக்கு என்ன சந்தேகம்னா, மோடி தாத்தா 400 எம்பியோட வர்றாரா 450 எம்பியோட வர்றாரான்னு மட்டும்தான் நமக்கு சந்தேகம். அது உங்களுடைய கையில் இருக்கு. தமிழகத்தினுடைய சொந்தங்கள் கையில, டெல்டாவினுடைய சொந்தங்கள் கையில, விவசாயிகளுடைய கையில, ஏழை தாயினுடைய கையில, தாய்மார்களுடைய கையில, இளைஞர்களுடைய கையில இருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து 39க்கு 39 கொடுத்துட்டீங்கன்னா 450 நிச்சயமாக நீங்கள் அதை கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் கூட இந்த நேரத்தில் நான் உங்கள் முன்னால் வைக்கின்றேன்.